Madam இப்போ வந்து காமனாவே பாத்தீங்கன்னா என்ன அம்மன் வேஷங்களா இருக்கணும், விரதம் இருப்பாங்க.
madam
ஸோ இந்த இந்த படத்துல எனக்கு அம்மன் கேரக்டரா இருந்துருக்கீங்க. ஹோம் ஒர்க்லாம் என்ன பண்ணுவீங்க? விரதம்லாம் இருந்தீங்களா?
இல்ல, பொதுவா நான் வந்து ஆ பிரதர் என்ன கேட்டாங்கன்னா, இந்த படத்துக்காக நான் வந்து ஹோம்ஒர்க் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் விரதமெல்லாம் ஏதாவது இருந்தேன் நான்.
கேமரா பத்தி கேமரா பத்தி.
இது வந்து உங்களில் என்னை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். என்னுடைய ஒவ்வொரு நாளுமே நான் விரதம் தான் இருக்கேன். நான் வந்து எல்லா நாளுமே காலையில எந்திரிச்சு பூஜையில தான் ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே சைவம், எப்பவுமே கொஞ்சம் ஆச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்னது. ஸோ படத்துல வந்து நாம வந்து எந்த ஒரு வேஷம் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம். பட் என்னுடைய சொந்த வாழ்க்கையில நான் எப்பவுமே விரதம் தான். நாளைக்கு இப்ப இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறேன், நாளைக்கு ஏகாதசி. நான் வந்து நீர் கூட குடிக்காம உண்ணாவிர உண்ணாம தான் இருப்பேன், உணவு உட்கொள்ளாம இருப்பேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால அம்மன் வேடம் வரும் பொழுது அதற்காக வாழ்க்கை முறையில எனக்கு பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் தெரியல. டெய்லியே நான் அப்படிதான். பட் ஹோம்ஒர்க்குன்னு நான் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அம்மனுக்கான இப்ப என்னோட சாதாரணமா நான் பேசும்போது கொஞ்சம் படபடப்பா பேசுவேன் இல்லையா, அந்த வேகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவா கொஞ்சம் நிதானமா அந்த தெய்வீகத்தோட பேச வேண்டி இருந்தது. அதுக்கு அஃப்கோர்ஸ் இயக்குனர் பக்கத்திலே இருந்தாங்க. ஸோ ப்ளஸ் அது குரோமாக்கி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டி இருந்தது. டப்பிங்கில் நான் அது வந்து எதுக்காக அப்படி நிதானமாக பேச சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து டப்பிங்ல எனக்கு தெரிஞ்சது. நான் ரொம்ப ரசிச்சு செஞ்ச ஒரு விஷயம். இன்னொன்னு, தமிழ் ழகரம் லகரம் நல்லா வரக்கூடிய என்னை போன்ற ஆர்டிஸ்டுங்களுக்கு இந்த மாதிரி தூய தமிழ் பேசி புராண நடையில இலக்கண நடையில டயலாக் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இப்பெல்லாம் அரிது. ஸோ அந்த மாதிரி ஒண்ணு கிடைக்கும் போது அது ரொம்ப நல்லா இருக்கு.
மேடம், என்னதான் சொன்னாலும் நீங்க பேசினா என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க. மெயினா என்ன கேட்பாங்கன்னா, ஒரு கவர்ச்சி நடிகை வந்து கடவுள் படத்துல அம்மனா நடிக்குதான்னு வரும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
கவர்ச்சி நடிகை அப்படிங்கிறதும் நடிப்பு தான், அம்மன் அப்படிங்கிறதும் நடிப்பு தான். இதுல நான் முதலும் இல்லை கடைசியும் இல்லை. ஆஹ் பட்டணத்தில் பூதம்ல நடித்த கே ஆர் விஜயா அவர்கள் தான் அதுக்கப்புறம் சுத்தமா கடவுள் தான், அவங்க தான் ஆஹ் அம்மன்னா விஜயா அம்மா தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்தவங்க. அதே போல சொல்லிக்கிட்டே போகலாமே, ஆஹ் ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஸ்ரீபிரியா நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் உங்களுக்கு போக போக பாத்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க, நயன்தாரா நடிச்சிருக்காங்க, ரோஜா நடிச்சிருக்காங்க, மீனா நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்விய நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களை தான் ட்ரோல் பண்ணுவாங்க, உங்களை யார் பண்ண மாட்டாங்க.
இது
நீங்க என்ன கீழே ஒரு பத்து பேர் இந்த போட்டோ படமும் வரும்.
அது யூடியூப்ல வந்து எது நான் செஞ்சாலும் செய்யாட்டியும் அது வைரல் ஆகும். அது இப்போதைய காலத்தின் கட்டாயம். இன்னொன்னு இப்ப செய்தியில நாம தான் அடிக்கடி இருக்கோம். அதனால ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா போதும். பட் அதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேன், இதுவும் ஏத்துக்கிற மாதிரி தான் செஞ்சிருக்கேங்கிறதுல எனக்கு பெருமை. இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்கா? இன்னைக்கு நீங்க வந்து அத அவர் வரலாம் கேட்டாரு என்ன இன்னைக்கு.
சரி
சோ எல்லாம் தான் ஒரு நடிப்புன்னு வரும்போது எல்லாமே நாம செய்யணும். அது எல்லாத்தையும் திறம்பட நம்புற மாதிரி செய்யணும். சோ
மேம், ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்க கூ- கூலியை பத்தி மென்ஷன் பண்ணீங்க. அது ஒரு ஜானர். மக்களுக்கு வந்து சி- சினிமா என்பது எல்லாமே இருக்கணும் தான், இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும். ஸோ அந்த மென்ஷன் பண்ணனால என்ன காரணம்? கூலி லோகேஷ்
என்ன காரணமா? அதாவது இல்ல உங்களுக்கு பிரஸ்ஸுக்கு நன்றி.
இல்ல அவ- அவ- அவங்க பண்ணக்கூடிய டைரக்ஷன் வந்து உங்களுக்கு அஹ், ஒரு உடன்பாடு இல்லையா?
ஐயோ அப்படி இல்லைங்க. கூலிங்கிறது ரஜினி இருக்கிறாரு, ஆமீர் கான் இருக்கிறாரு, நாகார்ஜுனா இருக்கிறாரு, ஆஹ் இன்னும் எல்லாம் எல்லாம் பெரிய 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 அது எவ்வளவு பெரிய படம், மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கிற படம், சன் பிக்சர்ஸ் படம், அனிருத் இருக்கிற சி அது வந்து ஒரு multi star Lokesh Kanagaraj multi star படம் அது.
வன்முறை சார்ந்த மூவி சொன்னீங்களா? ஒரு மென்ஷன் பண்ணீங்க.
சோ அதுக்கு வந்து எல்லாரும் பிரஸ் ஹைப் இருக்கிறதுங்கிறது வந்து ஆச்சரியம் இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ஹம்பிள் எஃபர்ட். அது வந்து அவர் பாலசுந்தரம் அவர்களுடைய மனதில் உதித்த ஒரு உண்மை, ஒரு உழைப்பு. அதுக்கு நீங்க எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கறத நான் நன்றியா தான் சொல்றேன்.
இந்த மாதிரியான மூவி வரணும்னு நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, முன்னாடி வரைக்கும் அஹ், நீங்க என்ன சொன்னீங்கன்னா
ஆமாங்க, எல்லாரும் வந்து நூறு கோடியில படம் எடுக்க முடியாது, இருநூறு கோடியில படம் எடுக்க முடியாது. அப்படி இப்ப இருநூறு கோடியில படம் எடுத்து அதுதான் தேட்டர்ல ஓடணும்னு சொன்னா தேட்டர்ல ஒரு படம் தான் ஓடும் ஒரு டைமுக்கு. சின்ன படங்கள், சிறிய படங்கள் தான் வந்து எப்பவுமே எல்லாருக்குமான இதுவா அது அந்த இண்டஸ்ட்ரிய ஃப்ளோலயே வச்சிருக்க முடியும். இதை நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அதுல புராண படங்கள்ங்கிற ஒரு விஷயம் வந்து சுத்தமா தமிழ் சினிமால அந்த ட்ரெண்டே இல்லை. இப்ப இது வந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆரம்பம்.
மேடம், நீங்க வரம் கொடுக்குற சீன்ல நடிக்கும்போது எப்படி இருந்தது? ஏன்னா மத்த கேரக்டரோட அது சூப்பரா இருந்தது. வரம் தாத்தா அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருந்தது. அது எப்படி நடிச்சீங்க, ஃபீல் பண்ணீங்க?
நீங்க தான் சொல்லிட்டீங்களே மத்ததை விட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு. ஸோ நான் வந்து என்ன என் நண்பர்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சென்டிமெண்டா என்னை ஏதாச்சும் கேட்டா நான் உடனே கொடுத்துருவேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என் போனை கூட எடுக்க மாட்டாங்க. ஐயோ பணமும் போச்சு நட்பும் போச்சே அப்படின்னு நிறைய தரத்துல நான் வந்து புலம்பி இருக்கிறேன். பட் நான் இப்படி சொல்றேங்க, டெய்லி நான் சாமி கிட்ட வந்து ஐயா இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்ற ஒரு மாமூல் மனுஷி, அந்த பிராக்டிஸ்ல இங்க குடுக்குற மாதிரி நடிக்க முடிஞ்சிருச்சு. அதான் உண்மை.
சரி, தமிழ்ல படம் எடுத்துட்டு வேற மாநிலத்தை சேர்ந்த காலஸ்தரிக்கு வந்து விளம்பரம் பண்ண மாதிரி இருக்கு. திருநாகேஸ்வரத்தை ஏன் இதுல கொண்டே வரல?
அதுவும் இருக்கு, திருநாகேஸ்வரத்தை பத்தின ஃபுட்டேஜும்
இல்ல
ஆலங்குடி, திட்டை இது மாதிரி எல்லாம் வந்து ராகு கேது ஸ்தலம் இருக்கு.
இருக்கு.
நவகிரகங்களுக்காக வந்து அரசாங்கமே வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதுல வந்து காலஸ்திரி தோன்றியது மட்டும் அவர் வந்து சமுத்திரக்கனி வாயிலா சொல்றாங்க.
இல்ல, அவருக்கு எங்க அருள் கொடுத்தாரோ அந்த இடத்தை எடுத்திருக்கோம்.
இல்ல இல்ல அப்போ ராகு கேதுங்கிற போது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த ஸ்தலங்களை பத்தி சொல்லவே இல்லையே.
இல்ல நாங்க அதுக்கு ஆ இல்ல இல்ல தமிழ்நாடு ஸ்தலங்களை பத்தி நாங்க சொல்றோம்.
நீங்க ஆனா நீங்க இருங்க இருங்க, இந்த கேள்விக்கு நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஆஹ் எனக்கு வந்து என்னை கொண்டு போய் உள்ளே எல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் வந்து இந்த ராகுவுடைய எஃபெக்ட்ல தான் நான் உள்ள போனேன்.
ஆமா, எஸ்.
அப்ப வந்து நான் போன முதல் இடம் திருநாகேஸ்வரம் தான். திருநா அந்த போட்டோவெல்லாம் கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். திருநாகேஸ்வரம் வந்து எனக்கு இப்போ இன்னைக்கு ஒன்பதாம் தேதி எனக்கு காரைக்காலில் ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் திருநாகேஸ்வரம் எல்லாம் போகத்தான் போறேன். ஸோ ஆஹ் சொன்னாலும் சொல்லாட்டியும் ராகு கஷேத்திரம் அப்படிங்கிறது திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது, காளஹஸ்திங்கிறது அது வரலாறு பூர்வமா.
இல்ல, ராகு கேது வரலாறு மாதிரியே புது படமும் இருக்கிறதுனால இதுல ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் இதுல சொல்லியிருக்கலாம் தமிழ்நாட்டை பத்தி.
இல்ல இல்ல ஆ, இல்ல இல்ல சொல் சொல்லியிருக்கலாம். ஆனா இவங்க போய் அங்க தவம் இருந்து வரம் வாங்குறது தான் அங்க, அதைத்தான் நாங்க சொல்லியிருக்கோம். மற்றபடி எந்த கோவிலையும் நம்ம ராகுக்கு இதை பத்திலாம் எந்த இதுவும் சொல்ல இன்னும் கேட்டா இந்த படம் பூஜை போட்ட உடனே போனதெல்லாம் நம்ம திருநாகேஸ்வரம் எல்லா இதுவும் திருப்பாம்பரம் எல்லா ஊர்லயும் போய் இதுக்கு முறையா அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தான் காளகஸ்திக்கே போனோம். ஸோ முக்கியத்துவம் நம்ம தமிழ்நாடு தான், அதில் ஒன்றும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் சிவன் அருளிய இடம் அதுதான், அதுக்காக தான் அதை கொடுத்தோம். மற்றபடி எங்களுக்கு கதை லெங்க்த்து ரொம்ப இதுவே போகுது, இழுக்குது, அதனால ரொம்ப ஷார்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்கோம்.
சரி, இப்பெல்லாம் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நவக்கிரகம் இது எல்லாமே ஒரு ஐம்பது வருஷம் ஒரு எழுபது வருஷத்துக்குள்ள வந்தது, முந்திலாம் அது கிடையவே கிடையாது.
மற்றபடி எந்த குறையும்
இதெல்லாம் ஒரு நவீன ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் நவக்கிரக ஸ்தலம், நவக்கிரக டூர்லாம் கொண்டு போறாங்க அப்படிங்காங்க. அது உண்மையா?
இல்லை சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முன்னெல்லாம் கோவிலில் அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஒவ்வொரு கோவில்லையும் அவ்வளோ கூட்டம் இருக்கு, புரியுதுங்களா? கவர்மெண்ட்லேருந்து எல்லாமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க
என்ன பண்றது, பிரச்சனை அதிகம் ஆயிடுச்சு, அதனால எல்லாரும் சாமி கிட்ட முறையிடுறாங்க.
இருக்கு. அதனால மனுஷன் அங்கே போகிறான். எனக்கு ஒரு பிரச்சனைனா மனுஷனாண்ட சொல்றதை விட சாமியாண்ட சொல்லாமேன்னு போயிட்டு அங்கே போய் சொல்லிட்டு இருக்கான். மற்றபடி வேற நாங்க நீங்க நினைக்கிற மாதிரி அந்த எண்ணத்தெல்லாம் எடுக்கல. இது ஒரு பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த ஒரு கதை. இதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணணும் அப்படி இல்லை. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அங்கே எடுத்துக்கிட்டோம். மற்றபடி இங்க நீங்க சொன்ன மாதிரி திருநாகேஸ்வரம் எங்களுக்கு உடன்பாடு தான்.
பேன் இண்டியா ஹிட் ஆகணும் இல்ல, தமிழ்நாட்டை மட்டுமே சொல்ல முடியாது, இந்தியா முழுக்க சொல்றாங்க.
மேடம், இந்த மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தமிழக மக்களுக்கு ராகு கேது எப்படி மேடம்?
அதுவே கேட்டாங்க.
உங்களுக்கு நீங்க இல்ல இல்ல
நான் அரசியல் அரசியல்
இல்ல
நானும் அரசியல் சொல்லல.
தமிழக மக்களுக்கு
படத்துல படத்துல நீங்க ஏற்கனவே முதல் பாதியில படத்திலேயே நீங்க ராகு கேது வரலாற பார்த்திருப்பீங்க. ஆஹ் அவங்களுக்கு அநீதி செய்த சூரியனை எப்படியெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு ராகு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. சோ சூரியன் மேல் நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதில தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, அவங்க பவர்ஃபுல் தானே ரெண்டு பேருமே. சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் பவர்ஃபுல் தான். அவங்க ரெண்டு பேருமே இவங்க பாதிக்கிறாங்க.
சூரியன் இல்லாம காலையே ஒண்ணு இது பண்ண முடியாதுல்ல. சூரியன் பிரகாசமா இருந்தா தானே மக்களுக்கு வாழ்வு இருக்கும்.
அது கரெக்ட் சார். அவங்களுக்கும்
அதெல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை பத்தி பேசணும். முதல்ல விடியட்டும்.
சார் ரஞ்சிதாவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோம். ரஞ்சிதா நடிச்சாங்க, பார்வதியா வராங்க.
வேற அந்த அம்மா டிராமா ஆர்டிஸ்ட் தான் அவங்க. டிராமா ஆர்டிஸ்ட்
சமுத்திரக்கனி ஒய்ஃபா நடிச்சாங்க.
இல்ல
இல்ல, அதான்
டிராமா
அவங்க பேரு அவங்க பேரு கௌஷிகான்னு பேரு.
அவங்க கௌஷிகா கௌஷிகா அவங்க நம்ம ஓய்ஜிஎம் ஒய்ஜி மகேந்திரன் சாருடைய ட்ரூப்ல நடிச்சிட்டு இருக்காங்க.
ரமா
கைலாசத்துல சிவன் வேஷங்கிறதுனால நீங்க கைலாசம் வரைக்கும் போயிட்டீங்க, அவங்க இல்ல.
இதுல பெரும்பாலும் நாங்க டிராமா ஆர்டிஸ்ட் அதிகமா யூஸ் பண்ணிருக்கோம். ஒரு இருபது பேர் தான் இருக்கும் சீனியர் ஆர்டிஸ்ட் மேடம் இவங்கெல்லாம் மேல் மேல் தட்டு. அதுக்கப்புறம் கீழே ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க டிராமாவிலே ரொம்ப வருஷமா நடிச்சவங்க. அது போக மீதி ஒரு நாற்பது ஐம்பது பேரை டிராமா ஆர்டிஸ்டை போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாம் யாரு?
அவங்க யாருங்க? அந்த ஜோசியருடைய மனைவியாக நடிக்கப்படுவது
ஆமா, சுனந்தான் ஒரு அம்மா இன்னைக்கு என் ட்ரூப்ல நடிச்சிருக்காங்க.
சுனந்தா
இதோ இந்த பிள்ளைய எடுத்துங்களேன், ஹீரோயின் பண்றாங்களே இவன் யாரு?
ஜோசியர் யார் நல்லா நடிச்சிருந்தாரோ யார் ஜோசியரா நடிச்சார்.
ஜோசியர். அவர் தான் ரைட்டர்.
அவர் தான் ரைட்.
ஆ கே பி அறிவானந்தம்.
அறிவானந்தம்.
இன்னைக்கு புராண படம் அப்படின்னா நம்பர் ஒன் ரைட்டர் அவர் தான். நாடகமும் சரி, இது சீரியல் பண்றதுலையும் அவர் தான் நம்பர் ஒன் ரைட்டர். அவர் யாருன்னா நம்ம ஆர் எஸ் மனோகருக்கு ஏழு நாடகங்கள் எழுதி கொடுத்தவர், சங்கர் சாருக்கு படங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணவர், பாடல் எழுதினவர். நமக்கு இப்போ ஒரு பதிமூணு நாடகங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. இது முதல்ல எங்களுடைய நாற்பது வருஷம் நான் இந்த நாடகத்துறையில இருக்கேன். அவரு எனக்கு பதிமூணு நாடகங்கள் எழுதி கொடுத்துருக்காரு. மொத படம் இது ஒண்ணுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் படம் நாங்கள் கொண்டு வர்றது. இந்த முயற்சி எங்களுக்கு வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அடுத்தது முருகனுடைய சப்ஜெக்ட் வைக்கிறது.
பிஜேபி லீடர் யாராவது மூவி பார்க்க இந்த மாதிரி மூவிலாம் வந்து மோஸ்ட்லி வந்து பிஜேபி சார்ந்தவங்க மூவி பார்ப்பாங்க.
அப்படிலாம் கிடையாது. நீங்க சாமி கும்பிட
அப்படிலாம் இல்லை சார்.
கட்சி
மாட்டீங்களா என்ன? சாமி கும்பிடுற
இல்லை டக்குன்னு வேற
இல்ல
எல்லாரும் பார்க்க வேண்டியது.
ரேங்க் இல்லை வேற மாதிரி போயிடுவீங்களே, கட்சி சார்பா போயிடும்.
ப்ரமோஷன்ஸ்ல இல்ல ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க.
அதனாலதான் நாங்களே அது இது பண்ணிக்கிட்டோம்.
இல்ல
வேற
எல்லா கட்சியிலயும் சாமி கும்பிடுறாங்க.
ப்ரமோஷன்ஸ்ல இல்ல
இருக்காங்க.
அப்போ
ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில மூவிஸ் இப்படிதான் போனதுல நீங்க கூட ஒரு மூவி வந்திருப்பீங்க.
அது அவங்க பண்ணாங்கங்க.
அவன் பரமசிவரம் பாத்தீங்களா மூவி?
இந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஆளே இல்ல. மதம் கூட தாண்டி நீங்க வந்து இந்துவா இல்லைனாலும் கூட உங்களுக்கு நவகிரகங்களுடைய தோஷ நிவாரணிக்கு எத்தனையோ பேர் வர்றாங்க.
ஆமா, இந்த இல்ல Christian Christian.
So it's ஆமா
கிறிஸ்டியன், முஸ்லீம் எத்தனை பேர் நீங்க போய் பாருங்க, காளஹஸ்தியில பாருங்க, திருநாகேஸ்வரம் பாருங்க, எல்லாருமே வராங்க சார்.
பாருங்க. சோ
எல்லாரும் அதாவது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த இது ராகு கேது மாதிரி நம்பிக்கை
தவிர இது வந்து அந்த ராகு கேதுங்கிற சப்ஜெக்ட் எடுத்து அவர் எடுத்த படம். சோ படத்தை தான் நம்ம ப்ரமோட் பண்றோம்
கொஞ்சம் எங்களுக்கு.
மேடம் அடுத்து சொல்லிட்டாரு அவரு, முருகர் படம் தான் எடுக்க போறேன்னு.
நீங்க ஆமா, அடுத்தது திருச்செந்தூர்.
அதுல நீங்க என்னவா நடிக்க ஆசைப்படுறீங்க? வள்ளியா, தெய்வானையா, பார்வதியா?
ஆ மேடம் இல்லாமலா? மேடம் மேடம் ஆரம்பத்துல இருந்து
உங்களுக்கு என்ன கேரக்டர் கேக்குறேன்.
என்னோட என்னோட தலைமுறைக்கு இப்ப நான் வந்து முருகா அமரா அப்படின்னு ஞான படத்தை தேடிட்டு அவர் பின்னாடி ஓடுற அம்மா கேரக்டர் தான் பார்வதி தான்.
மேடம் ஆரம்பத்துல இருந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னங்க விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா.
வள்ளி தேவாயனையா இருக்க முடியாது இல்லைங்க.
மேம் இப்போ மேம் இப்போ சோசியல் மீடியால வந்து யாருனாலும் ஆக்டர் ஆகலாம்னு ஒரு செக்மெண்ட் இப்போ இருக்கு.
ஆ
அவங்க சப்போஸ் சோசியல் மீடியா ஃபேமஸ் ஆயிட்டா உடனே இண்டஸ்ட்ரியில வந்து அவங்கள ஒரு ஆக்டரை தூக்கி போட்டுறாங்க.
ஆ
ஸோ நீங்க நீங்களா சீனியர், இதை பத்தி என்ன ஒப்பீனியன் பண்றீங்க?
ஆ இல்ல இல்ல ரொம்ப நல்ல விஷயங்க. இப்போ எனக்கு முன்னாடி வந்த தலைமுறையில பாத்தீங்கன்னா சினிமாவுக்குள்ள வர்றது அவ்வளோ கஷ்டம். அந்த ஏவிஎம் உலகம் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த அந்த கேட்டு வழியா உள்ள வருதுங்கிறது குதிரை கொம்பா இருந்துச்சு. ஆஹ் என்னோட தலைமுறையில பாத்தீங்கன்னா நான்லாம் அப்படி கஷ்டப்பட்டு வரல, ஈஸியா தான் வந்தேன். நான் வந்து காம்பேரா ஒர்க் பண்ணி டிவியில கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஈவெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி அங்கெல்லாம் என்னை பார்த்தவங்க மெயின் மாடலிங்ல இருந்து அப்படியே நம்ம என்ட்ரி ஆகுறோம். அதை விட இப்போ இன்னும் ஓப்பன் அப் ஆயிருக்குங்கிறத நான் ரொம்ப நல்ல விஷயமா ஃபர்ஸ்ட் பாக்குறேன். ரெண்டாவது, நீங்க ஏன் ஆர்டிஸ்ட பத்தி சொல்றீங்க? இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா மூலமா யார் வேணா ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட இன்னைக்கு வந்திருக்கு. அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். Because ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா உடனடியா அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்னைக்கு வந்துருது. ஆஹ் முன்னாடி எல்லாம் ஆர்டிஸ்டுங்களை பத்தி கிசு கிசு எல்லாம் எழுதுவாங்க. இப்பெல்லாம் யாரும் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல என்ன நடக்குது, அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து பொய் செய்தியெல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது. So I think this openness is good. இன்னொன்னு, திறமை இருந்தும் குடத்தில் இருக்கும் குத்துவிளக்காக பல பேர் ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்னால அந்த திறமை வெளியே தெரியுது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயம் தான்.
இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். என் பேர் துரை பாலசுந்தரம். மேடம் எங்கள் ஹீரோயின், அப்புறம் இது எங்கள் திருமாலுக்கு ஒய்ஃபா மகாலட்சுமி நடிச்சவங்க எல்லாம் வந்திருக்கோம். இந்த படத்தை எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கேள்வியெல்லாம் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
மேம் நீங்க
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ டோட்டலி ட்ரெண்ட் வந்து ஒன்று கேங்ஸ்டர் மூவி, இல்லைன்னா வந்து மதுரை, இல்லைன்னா நார்த் சென்னை. இதில் தான் வந்து தமிழ் சினிமாவுடைய பெரும்பான்மையான படங்கள் அடங்கும். புராண படம் வந்து தமிழில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்றது எனக்கே நினைவு இல்லை. அந்த வகையில் ராகு கேது என்ற சாயாகிரகங்களை அடிப்படையாக வைத்து ஒரு சின்ன பட்ஜெட்டா இருந்தாலும் சீரிய முறையில ஒரு படத்தை தந்திருக்கிறாரு திரு துரை பாலசுந்தரம் அவர்கள். இந்த படம் வந்து ரொம்ப ஒரு சவாலாக எடுத்துதான் அவர் வந்து செஞ்சிருக்கிறாரு. நிறைய தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆர் எஸ் மனோகர் சாரோட ஒர்க் பண்ணவர். அவர் வந்து இந்த படத்துல வந்து சமுத்திரக்கனி அவர்கள், நான், விக்னேஷ் அவர்கள் போன்றவர்களை வந்து அப்ரோச் பண்ணதே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம், நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் நல்ல முயற்சிகளுக்கு எங்களுடைய பங்களிப்பு இருந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை தான். இன்னொன்னு, ரொம்ப நாள் கழிச்சு எனக்குமே வந்து நான் அன்னமையா படத்துல ஒரு ச புராண கதா, சரித்திர புராண க திரைப்படம் அது. அதுல அந்த சாமி படத்துல அன்னமையால நடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் இப்போ இந்த துர்காதேவி வேடத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அது எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோட கம்பேக்ல பாத்தீங்கன்னா இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ்ல வந்து அவுட் அண்ட் அவுட் ஃப்ரீக் அவுட்டா ஒரு ரோலு. அதுக்கப்புறம் ஓஹோ எந்தன் பேபில வந்து ஒரு இளைய இளைய young mother as well as ஒரு ஃப்ளாஷ் கட்டுக்கு அப்புறம் டைம் லீப்புக்கு அப்புறம் இன்னொரு ஓல்டர் மதர் மெச்சூர் கேரக்டர். அதுக்கப்புறம் இதுல வந்து கடவுள் வேடம், இப்படி வித்தியாசமான வேடங்கள் வருது. வன் ஒன்றன் பின் ஒன்றாக அந்த படங்கள் வருது. ஸோ எனக்கும் அது வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க, எனக்கு அது மெயினா சொல்லணும். ஆஹ் பொதுவா வந்து இப்போ ஒரு கூலிக்கோ ஜெயிலர் டூக்கோ எதிர்பார்ப்பு இருக்கும், அதுக்கு வந்து எல்லாரும் ப்ரெஸ்லாம் வருவீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஆனா ஒரு புது தயாரிப்பாளர், புது இயக்குனர், ஆஹ் எல்லாருமே இன்னைக்கு இங்க இந்த சந்தியா இருக்கிறாங்க. She's a new upcoming star. இப்படிப்பட்ட புதியவர்களுடைய முயற்சி, தியேட்டர் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களுடைய ஒரு முயற்சிக்கு நீங்க எல்லாரும் வந்து அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு சந்தியா. முதல்ல உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. The very first time இத்தனை கேமரா என் முன்னாடி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இதான் என்னோட முதல் படம். இதுல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன். நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த படத்துக்கு பின்னாடி. நாங்க இது வந்து லாக்டவுனுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இந்த படம் முடிப்போமான்ட்டு எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தது. ஸோ பாலசுந்தரம் சார் வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து இந்த படத்தை வெற்றிகரமா இது வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். ஸோ நீங்களும் பாருங்க, கண்டிப்பா நல்லா வந்திருக்கு. Thank you so much.
ஆ இங்க
அப்படிங்களா?
நீங்க உட்காருங்க.
சுவா.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா நீங்க வந்து சேனல்ல விஜயா பார்த்துருப்பீங்க, மாடலா பார்த்துருப்பீங்க. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் மூவியே பாலசுந்தரம் சார் வந்து என்னை கால் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடையாது. அண்ட் இந்த மாதிரி நான் செந்தமிழெல்லாம் பேசினது கிடையாது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் மகாலட்சுமியா என்னை சார் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி என்னை வந்து கேஸ்ட் பண்ணாங்க. நானும் அது ப்ராப்பராக ஒரே டேக்கில் பண்ணிட்டேன். And Kasthuri ma'am, Samuthirakani sir and Vignesh sir தான் ம மகாவிஷ்ணுவா என்னோட பேரா வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வெரி செலிப்ரிட்டிஸோட நான் ஒர்க் பண்ணுறதுல I am very happy. So all the credit and thank you so much sir for casting me and thank you my present media friends. ஏன்னா உங்களோட உங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ I am guest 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 interview உங்களுக்கு நான் கொடுக்குறேன். So I am very happy and I'm excited. Thank you all.
வணக்கம், என் பேர் ஆனந்த். இந்த படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரம் பண்ணிருக்கேன். இந்த படம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு டீம் ஒர்க்குன்னு தான் சொல்லணும். Thanks to Kasthuri madam, Samuthirakani sir, Vignesh sir, Sapna madam, எல்லாரும் அவங்களுடைய கோஆப்ரேஷன் கொடுத்து எங்களுக்கு இந்த படத்தை முடிக்கிறதுக்கு அவங்க சைட்லேருந்து என்னென்ன பண்ணணுமோ ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந் அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது எங்களுக்கு இருந்த ஒரே விஷயம் வந்து, இத்தனை நாளாக ஒரு சமூக படமாகவே வந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நல்ல விஷயங்களை சொல்லணும், அதுவும் மக்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். அந்த மாதிரி யோசிக்கும் போது புராண படம், இதிகாச படங்கள் எடுத்தால் அது நல்ல விஷயங்களை சொல்ல முடியும். அட் the same time தெரியாத விஷயங்களும் மக்களுக்கு தெரிய வரும். நம்ம கும்பகோணம் சைடு போகிறோம், தஞ்சாவூர் சைடு போகிறோம், நிறையா கோயில்லாம் இருக்குது அங்கே. கும்பகோணம்லாம் உங்களுக்கே தெரியும், நிறையா கோயில்கள்லாம் இருக்குது. அங்கேயும் ராகு கேது கோயில் முக்கியமான கோயில் தான் இருக்குது. பட் நம்ம போவோம், அங்கே போயிட்டு தோஷ நிவர்த்தி என்ன பண்ணணுமோ, காளஹஸ்தியாக இருக்கட்டும் இல்லை ராகு கேது கோயிலாக இருக்கட்டும், தோஷ நிவர்த்தி இது நிவர்த்தி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வந்துட போகிறோம். பட் அது எது பண்ண எதுக்காக பண்ணுறோம், அந்த கோயில் எப்படி உருவாச்சு, அந்த தெய்வங்கள் எப்படி உருவாச்சு, அந்த கிரகங்கள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த படத்தை பண்ணினோம். அதே மாதிரி சாதாரண தமிழில் பேசுனா அதுக்குண்டான அந்த ரீச் இருக்காதுன்றதுனால நல்ல தமிழ், தூய இலக்கண தமிழில் இந்த படம் எடுத்திருக்கோம்.
as a team. So எங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை. மேல் மேலும் இதே மாதிரி பல படங்கள் பண்ணுறதுக்கு உங்கள் ஆதரவு தேவை, எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.
இந்த படத்துக்கு சென்சார் you certificate கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த கமிட்டி எல்லாம் டிசைட் பண்ணிட்டு கடைசியாக கூப்பிட்டு என்னோட பேசும்போது சொன்னாங்க, இந்த படத்துலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் கூட கட் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே நேர்த்தியாக இருக்குது. இந்த தமிழை நாங்கள் ரொம்ப வருஷமாச்சு இந்த மாதிரி ஒரு தமிழை கேட்கறதுக்கு. உண்மையிலே உங்களுக்கு இந்த உங்கள் டீமுக்கு எங்களுடைய எங்களுடைய பாராட்டுகள் சார் அப்படின்னு சொல்லி தான் சர்டிஃபிகேட்டே கொடுத்தாரு அந்த செய்வோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஆக்சுவலாக நாடகமாக தேட்ரிக்கல் பண்ணி இந்தியா முழுக்க போன ஒரு கதை ராகு கேதுன்றது. இதை நாங்கள் படமாக பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ராகு கேது இவங்க எப்படி உருவானாங்க, இவங்க மனிதனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆதிக்கம் பண்ணுறாங்கன்றது தான் கதை. யார் இந்த ராகு கேது, இந்த டைட்டில் அப்படி தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி திருமண தடை, குழந்தையின்மை, குடும்பத்தில் பிரச்சனையா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா இவங்கெல்லாம் இவங்கள தான் சொல்லுவாங்க, ராகு கேது தான் சொல்லுவாங்க. இன்னொன்னுன்னா கால சர்ப தோஷம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ராகுவும் கேதுவும் இந்த எண்டில் ராகுவும் இந்த எண்டில் கேதுவும் நடுப்புற கிரகங்கள் அமைஞ்சிருச்சுன்னா இந்த தோஷத்துக்கு பேர் தான் கால சர்ப தோஷம். இதுலலாம் இந்த படத்துல அவ்வளோ அற்புதமா சொல்லியிருக்கோம் நாங்க. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம எங்க போகணும், எந்தெந்த ஆலயங்கள் அதுக்கு சாத்தியமான ஆலயங்கள். அதுல நம்ம சமுத்திரகனி சார் வர சீன்லேயே சொல்லுவார், ஸ்ரீ காளஹஸ்தி. அதுதான் ரொம்ப அற்புதமான இடம். எல்லாரும் எல்லாரும் போறாங்க, சாந்தி இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. உடனே பார்த்தா கல்யாணம், மற்றபடி குழந்தை தள்ளி போகிறது எல்லாமே அது நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அதனால இதை நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணுன்றது உங்கள் எல்லாரோடையும் நாங்கள் கை கூப்பி கேட்டுக்கிறேன். இது ஒரு நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை நாங்கள் திரும்ப அதை கொண்டு வரணும். என்ன புராணமே ஆர இந்த படங்கள் ஆரம்பிச்சது புராணத்திலிருந்து ஆரம்பிச்சது. அதனால திரும்ப இந்த இது இந்த பணி ஏற்றிருக்கோம். நீங்கள்லாம் எங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
அதே மாதிரி இன்னொரு அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன்.
ஆ
எங்கள் இயக்குனர் பாலசுந்தரம் பொறுத்த வரைக்கும் பல வருட அனுபவம் இருக்குது. நாடகத்துறையிலையும் சரி, திரைப்படத்துறையிலையும் சரி, நிறையா படங்களும் நடிச்சிருக்காரு, சீரியல்ஸ் பண்ணிருக்காரு, நாடகங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு. ஆர் எஸ் மனோகர் சார் இருந்த போது அவருடைய ட்ரூப்லேயும் நடிச்சிருக்காரு. அவருடைய மறைவுக்கு அப்புறமா தமிழரசன் தேட்டர்ஸுங்கிற இந்த குழுவை ஆரம்பித்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா டீமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், சந்தியா. சந்தியாங்கிறது வந்து ஒரு அது ஒரு கலை ஆர்வம்ன்றது சந்தியா கிட்ட பார்க்கலாம். அப்கமிங் ஆர்டிஸ்ட், இப்போதைக்கு மாடலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஆதரவு அவங்களுக்கும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
சரி, ரொம்ப நன்றி. நன்றி.